சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? முருகரோட அருளால் எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். சரி வாங்க, இன்றைக்கி என்ன பார்க்கலான்னா, முருகருடைய பிளெஸ்ஸிங் நமக்கு இருந்தால் எந்த மாதிரியான அறிகுறியெல்லாம் நமக்கு தெரியும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முருகனோட அருள் இருக்கிறதுக்கான அறிகுறி என்ன தெரியுங்களா? ஃபஸ்ட்டு மன அமைதி அதிகரிக்கும். எவ்வளோ கஷ்டம் நமக்கு இருந்தாலும் மனசு வந்து உடஞ்சி போகாது. ஏதோ ஒரு சக்தி நம்மளை தாங்குதுன்னு உள்ளுக்குள்ளே ஒரு உணர்வு வரும் பாருங்கள். அதுவே முருகருடைய பிளெஸ்ஸிங் இருந்தால் தான் அந்த மாதிரிலாம் தோணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தைரியம் தானாக வரும். பயந்த நம்ம இந்த ஒரு விஷயத்துக்கு பயந்துக்கிட்டே இருப்போம். அப்போ வந்து அந்த பயந்த விஷயத்தை எதிர்க்க மனசு வலுவாகும் பாருங்கள். முடிவு எடுக்க தயக்கம் குறையும். மூணாவது பார்த்திங்கன்னா தடைகள் தானாக விலகும். நம்ம ஒரு வேலையை செய்யணும், இது எப்படா நம்ம செஞ்சு முடிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு கவலை இருக்கும். அப்போ வந்து தடைகள் வந்து தானாக விலகும். நின்ன வேலை வந்து மெதுவாக நகர ஆரம்பிக்கும். இது எப்படின்னு நமக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்கும். நாலாவது பார்த்திங்கன்னா முருகன் நினப்பு வந்து அடிக்கடி நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் வேலு, மயில், சேவல், சஷ்டி, திருச்செந்தூர் இந்த எல்லாம் காரணம் இல்லாமல் மனசுக்குள்ளே வர ஆரம்பிக்கும். அஞ்சாவது பார்த்திங்கன்னா நமக்குள்ளே ஒரு கெட்ட பழக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். நிறைய பேருக்கு கெட்ட பழக்கன்றது இருக்க தான் செய்யும். அது முருகரோட பிளெஸ்ஸிங் கிடச்சா அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும். உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன், தேவையில்லாத கோபம், பொறாமை, தவறான ஆசைகள் தானாகவே குறைய ஆரம்பிச்சிரும். நல்ல மனிதர்களுடைய வருகை வந்து நம்ம வாழ்க்கையில் வருவாங்க. நமக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுற பர்சனாக நம்ம வாழ்க்கைக்குள்ளே முருகர் வந்து நமக்கு அறிமுகப்படுத்துவார். அவங்க நமக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணுற மாதிரி அவங்களுக்கு நம்ம வாழ்க்கையில் கொண்டு வருவார். ஆறாவது அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நம்பிக்கை மட்டும் நம்ம மனசுக்குள்ளேருந்து உடையவே உடையாது. இதையும் கடந்து போவோம், எவ்வளோ கடந்துட்டோம் இதையும் கடந்து போவோம் அப்படின்னு மனசுக்குள்ளே ஒரு உறுதி வரும் பாருங்கள். அதுதான் முருகனுடைய பெரிய பிளெஸ்ஸிங் கிடைச்சதுக்கே ஒரு அடையாளம். ஏழாவது அடையாளம் என்ன பார்த்தீங்கன்னா, கனவுல அல்லது நம்ம எங்கேயாவது போயிட்டுருக்கும்போது நேர்லேயே கூட வச்சுக்கோங்களேன். ஏன் உதாரணத்துக்கு எனக்கே நடந்தது. இப்போ என் சிஸ்டருக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்தது ஒரு டைமு. அப்போ வந்து நான் ஹாஸ்பிட்டல் பார்த்துட்டு திரும்ப வரும்போது, முருகா இது என்ன சோதனை, அவள் ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கா, அவளுக்கு இந்த மாதிரி கொடுத்துட்டியே, அவள் நல்லா ஆகணும், நீ தான் அவளுக்கு துணையாக இருக்கணும்னு சொல்லிட்டு இப்போ யதார்த்தமாக இப்படி திரும்பி பார்த்தோம், ஒரு காரில் முருகரும் வேலும் போட்டு யாமே இருக்க பயமே என்ன அப்படின்னு வந்தது. அந்த நிமிஷம் அப்படியே எனக்குள்ள ஒரு ஆனந்தம். முருகா என்ன சொல்கிறத நீ காது கொடுத்து கேட்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஒரு சொல்ல முடியாத ஒரு சந்தோஷம் இருந்தது பாருங்கள். ரொம்பவே நான் அப்படியே புல் அரிச்சு போயிட்டேன். அந்த மாதிரி நான் சஷ்டி விரதம் இருந்தப்போ முதல் வருஷம் கனவுல வந்து எனக்கு முருகர் வந்த மாதிரியும், அப்புறம் ஒரு டைம் வந்து சேவலும் மயிலும் என் வீட்டுக்குள்ளே வந்த மாதிரி கனவு கண்டேன். அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து ஒரு அக்கா வந்து, அவங்க பேர் மகேஸ்வரி, தெரிஞ்சவங்க, அவங்க கையால் வந்து எனக்கு வேல் கொடுத்த மாதிரி அதை நான் கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே வச்ச மாதிரிலாம் கனவு கண்டேன். ஓகே சொந்தங்களே, நீங்கள் யார் யாரெல்லாம் சஷ்டி விரதம் இருந்திருக்கீங்க, அந்த முருகனுடைய பிளெஸ்ஸிங் வந்து உங்களுக்கு எப்படிலாம் கிடச்சிது, அதை நீங்கள் எப்படி உணர்ந்தீங்கன்னு என்னோடய கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. சரி, அப்புறம் ஞாபகம் வச்சுக்கோங்க, முருகனோட அருள்ன்றது வந்து உடனடியாக அதிசயம் மட்டும் இல்லை, உங்களை வலுவான மனிதனாக மாற்றுவதே அவரின் உண்மையான அருள் என்பதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முருகன் அருள் எல்லோருக்கும் கிடைக்கணும்னு நானும் பிரார்த்திக்கிறேன்.